வாழ்க நலமுடன், வாழ்க வளமுடன். இன்றைக்கு ஒரு அரிய மூலிகையான, அரிய அற்புதமான குணம் உள்ள மூலிகை, எளிதில் கிடைக்கக்கூடிய மூலிகையான உத்தாமணி என்று சொல்லக்கூடிய வேலிப்பருத்தி என்றும் சொல்வார்கள், உத்தாமணி என்றும் சொல்வார்கள். அது நம் வீட்டு தோட்டத்தில் அந்த உத்தாமணி முத்து முத்தாக பூ பூத்திருக்கின்றது. பாருங்க, இதை ஒடிச்சா அதில் பால் வரும். இதான் ஒரு அடையாளம். அதில் இந்த இலைய இலையிலையும் பூவும் பாருங்க. இந்த உத்தாமணி பூவை ஐந்து பூவை எடுத்து ஒரு வெற்றிலையில் வைத்து மூன்று மிளகு இரண்டு பூண்டு பல் வைத்து மடித்து தினசரி காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்டுட்டு தண்ணி குடித்தா போதும். இது போல் ஒரு மூணு நாள் தொடர்ந்து செய்துட்டு வந்தால் பெண்களுக்கு ஏற்பட கருப்பை கோளாறுகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும். ஹார்மோன் சம்பந்தப்பட்ட ஏற்றத்தாழ்வு, உதாரணத்துக்கு ஹைரா தைராய்டு பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆகும். அது தொடர்ந்து சாப்பிட்டுட்டு ஒரு மூணு நாலு நாள் சாப்பிட்டாலே நல்ல டெஸ்ட்டில் இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். இதை பயன்படுத்தி பலன் பயன்பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. வாழ்க நலமுடன்.